சற்று முன் வெளியான தகவல், அதாவது ஓய்வூதியதாரர்களுக்கு மாதம் மாதம் ரூபாய் மூவாயிரம் தரும் மத்திய அரசு. யாருக்கெல்லாம் இது கிடைக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மக்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். மத்திய அரசு நாட்டு மக்களுக்காக பலவித நலத்திட்டங்களை நடத்தி வருகிறது. பெண்கள், மூத்த குடிமக்கள், குழந்தைகள், விவசாயிகள் என பல பிரிவுகளை சேர்ந்தவர்களுக்கு பிரத்யேகமான பல திட்டங்கள் உள்ளது. இவற்றில் விவசாயிகளுக்காக இருக்கும் திட்டங்களில் பிரதம மந்திரி கிசான் சம்மன் திட்டம் ஒரு முக்கியமான திட்டமாக உள்ளது. இதனால் இந்த திட்டத்திற்காக பிரதான் மந்திரி கிசான் மாதன் யோஜனா என்பது மாத வருமானம் ரூபாய் பதினைந்தாயிரம் வரை இருக்கும் பதினெட்டு முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமாகும். இதில் சந்தாதாரர் அறுபது வயதுக்கு பிறகு மாதந்தோறும் குறைந்தபட்சம் ரூபாய் மூவாயிரம் ஓய்வூதியம் பெறுகிறார்கள். இதனால் மத்திய அரசின் பிரதம மந்திரி கிசான் சம்தன் யோஜனா திட்டம் விவசாயிகளுக்கு ஒரு ஊக்க மருந்தாக செயல்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு முதுமையில் ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியமாக அரசாங்கம் ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படும். அரசாங்கத்தால் வழங்கப்படும் இந்த தொகை ஏதோ ஒரு வகையில் பெரிய ஆதரவாக இருக்கிறது. முதுமையில் ஓய்வூதியதாரருக்கான ஏற்பாடு செய்ய விரும்பும் விவசாயிகள் பிரதம மந்திரி கிசான் மாதன் யோஜனாவை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த திட்டத்தினால் எப்படி சேர்வது? இதற்காக இந்த திட்டத்தில் சேர ஒரு சில அத்தியாவசிய விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், பிரதம மந்திரி கிசான் மான்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் மூவாயிரம் ஓய்வூதியம் பெறுவதற்கான நிபந்தனைகளை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். அதாவது இந்த திட்டத்திற்காக முதலில் உங்கள் பெயர் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவுடன் இணைக்கப்பட வேண்டும். இது தவிர உங்கள் வயது பதினெட்டு முதல் நாற்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். அடுத்ததாக உங்கள் வயது நாற்பது வயதுக்கு மேல் இருந்தால் இந்த திட்டத்தில் கணக்கை திறக்க முடியாது. ஏனென்றால் இந்த திட்டத்தில் பதினெட்டு வயதில் கணக்கு தொடங்கினால் நீங்கள் குறைவாக முதலீடு செய்ய வேண்டியிருக்கும்.
அதே போல நாற்பது வயதில் கணக்கை தொடங்கினால் நீங்கள் அதிகமாக முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். இன்னும் சொல்ல போனோம் என்றால், எத்தனை குறைவான வயதில் முதலீடு செய்கிறீர்களோ உங்கள் முதலீடும் அத்தனை குறைவாக இருக்கும். அடுத்ததாக இந்த திட்டத்துக்கு எந்த வயதில் ஓய்வூதியம் கிடைக்க தொடங்கும் அதை பற்றி பார்த்தோம்னா, நீங்கள் இந்த பிரதம கிசான் மான்தன் யோஜனாவில் கீழ் அறுபது வயதுடையவர்களுக்கு ஓய்வூதிய பிறகு நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் மூவாயிரம் ஓய்வூதியம் பெற தொடங்குவீர்கள். இதன்படி உங்களுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் முப்பத்தி ஆறாயிரம் லாபம் கிடைக்கும். இந்த தொகை உங்கள் செலவுகளை ஈடு செய்ய மிகவும் உதவியாக இருக்கக்கூடும். அதே போல இந்த திட்டத்தில் சேர்வதற்கான தகுதிகள் என்னென்ன? அதாவது இந்த திட்டத்திற்கு சேர்வதற்கு பிரதம கிசான் மான்தன் யோஜனாவில் சேர பயனாளி அமைப்பு சாரா துறையை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அவரது மாத வருமானம் ரூபாய் பதினைந்தாயிரத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். தொழிலாளரின் வயது பதினெட்டு முதல் நாற்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். அதன் பிறகு வருமான வரி செலுத்துவோர் மற்றும் அரசு ஊழியர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைய முடியாது. எம்பிஎஃப்ஓ, என்பிஎஸ் மற்றும் இஎஸ்ஐசி உறுப்பினர்கள் இந்த திட்டத்திற்கு தகுதி பெற முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கை நிறைய பென்ஷன் கிடைக்கும் மத்திய அரசின் சூப்பரான திட்டம். அதாவது இந்த மத்திய அரசின் பென்ஷன் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாதமும் ஐயாயிரம் ரூபாய் வரை பென்ஷன் வாங்கலாம். குறிப்பாக சொல்ல போனோம் என்றால், பொதுமக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. பென்ஷன் வாங்குவோருக்கான சில முக்கியமான திட்டங்களும் உள்ளது. அதில் அடல் பென்ஷன் யோஜனா திட்டமாகும். மக்களை மிகவும் பிரபலமாக்கி வருகிறது. அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தின் தொடர்புடைய சந்தாதாரர்களின் எண்ணிக்கைகள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் நிலவரப்படி இந்த திட்டத்தின் சந்தாதாரர்களின் எண்ணிக்கை ஏழு புள்ளி அறுபத்தைந்து கோடியை தாண்டியுள்ளது. அந்தளவில் இந்த திட்டமானது மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அடல் பென்ஷன் திட்டத்தின் ஏழு புள்ளி அறுபத்தைந்து கோடி சந்தாதாரர்களில் நாற்பத்தெட்டு சதவீதம் பேர் பெண்கள் ஆவார். இந்த திட்டத்தில், அதாவது அடல் பென்ஷன் திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் மே மாதத்தான் தொடங்கப்பட்டது. நாட்டின் அமைப்பு சாரா துறையை சேர்ந்த மக்களுக்கு சிறந்த மற்றும் நம்பகரமான ஓய்வூதிய ஓய்வூதிய விருப்பத்தை வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். அதேபோல ஓய்வுக்கு பிறகு தங்கள் வாழ்க்கையை நிதி நெருக்கடி இல்லாமலும் யாருடைய உதவியையும் எதிர்காலம் எதிர்பார்க்காமல் நடத்த முடியும். இந்த திட்டத்தின் கிடைக்கும் பென்ஷன் தொகை என்பது திட்டத்தில் சேரும் வயது மற்றும் பங்களிப்பு தொகையை பொறுத்து இருக்கும். இந்த திட்டம் அமைப்பு சாரா துறையில் உள்ள ஏழை மற்றும் பின்தங்கிய தொழிலாளர்களை இலக்காக கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் வரை ஏழு புள்ளி அறுபத்தி ஐந்து கோடிக்கும் அதிகமான சந்தாதாரர்கள் இத்திட்டத்தில் சேர்ந்துள்ளன மற்றும் மொத்தம் நாற்பத்தி எட்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு புள்ளி அறுபத்தி ஏழு கோடி வசூலிக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த அடல் பென்ஷன் திட்டத்தில் பெண்களின் பங்களிப்பு வேகமாக அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் சேர்க்கப்பட்ட புதிய சந்தாதாரர்களின் ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமானோர் பெண்கள் ஆவர். அதே காலகட்டத்தில் மொத்த சேர்க்கையிலும் வலுவான வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக ஆரம்பத்தில் பதினெட்டு முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் கிடைத்தது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் அக்டோபர் மாதம் முதல் வருமான வரி செலுத்தும் தனிநபர்கள் இந்த திட்டத்தில் சேர தகுதியற்றவர்கள் என்று அறிவிக்கப்பட்டது. இதற்காக அடுத்ததாக சந்தாதாரர்கள் அறுபது வயதில் அவர்களின் பங்களிப்பை பொறுத்து நிலையான மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் முதல் ரூபாய் ஐயாயிரம் வரை வழங்கப்பட்டது. தொடர்ந்து அதிகரித்து வரும் இந்த திட்டத்தால் ஓய்வூதிய தொகையுடன் இந்த திட்டம் முதியவர்களுக்கு நிதி சுதந்திரத்தை உறுதி செய்வது மட்டுமல்லாமல் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களிடையே நீண்ட கால சேமிப்பையும் ஊக்குவிக்கிறது. இந்த திட்டத்தில் அதிக பேர் சேர்ந்து பயன்பெற்று வருகின்றன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.